ஒட்டன்சத்திரம் பகுதியைச் சேர்ந்த மருத்துவக் கல்லூரி பயிற்சி மருத்துவ மாணவர் கன்னியாகுமரியில் சுற்றுலா சென்றபோது கடலில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள அம்பிலிக்கை பகுதியைச் சேர்ந்த முருகேசன் மற்றும் சுமதி ஆகிய தம்பதியரின் மகன் பிரவீன் சியாம். இவர் திருச்சியில் உள்ள SRM மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் பயின்று நிறைவு பெற்று பயிற்சி மருத்துவராக பணியாற்றி வரும் நிலையில் தனது நண்பர்களுடன் சுற்றுலா சென்றிருந்தார். இந்நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் லெமர் கடற்கரைக்கு குளிப்பதற்காக கடலில் இறங்கிய போது கடல் அலையில் சிக்கி பரிதாபமாக பிரவீன் உள்பட 5 பயிற்சி மருத்துவர்கள் உயிரிழந்தனர். இந்நிலையில் உயிரிழந்த பிரவீனின் உடல் ஒட்டன்சத்திரம் அம்பிளிக்கையில் உள்ள அவருடைய இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டு நாளை செவ்வாய்க்கிழமை காலை நல்லடக்கம் செய்யப்படுகிறது. மேலும் ஒட்டன்சத்திரம் பகுதியில் மருத்துவம் பயின்ற மாணவர் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் அவர்களுடைய பெற்றோர் மற்றும் குடும்பத்தினரிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.